கும்ப ராசியின் பலவீனம் என்ன தெரியுமா? கும்ப ராசிக்காரர்கள் மனதில் நிறைய உணர்வுகளை வைத்திருந்தாலும் அதைச் சொல்லும் திறன் குறைந்திருக்கும். இதனால் அருகில் உள்ளவர்கள் இவர்க்கு உணர்ச்சியே இல்லையோ என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் ஆழமாக பார்ப்பார்கள். அதே சிந்தனை சில நேரங்களில் அவர்களை மன உளைச்சலுக்கும் முடிவு எடுக்க முடியாத நிலைக்கும் தள்ளிவிடும். மன அழுத்தம் வந்தால் இதயத்தை திறந்து பேசுவதற்கு பதில் திடீரென அனைவரிடமும் தூரம் விலகிச் செல்வார்கள். உதவி கேட்க விரும்ப மாட்டார்கள். எதையும் தாமாகவே சமாளிக்க முயல்வார்கள். நானே சமாளித்து விடுவேன் என்ற எண்ணம் சில நேரங்களில் வளர்ச்சியை தாமதப்படுத்தும். கும்பம் எப்போதும் காரணம், தர்க்கம், நியாயம் இதையெல்லாம் முன்னிலைப்படுத்துவார்கள். ஆனால் நெருக்கமானவர்களின் உணர்வுகளை கவனிக்காமல் விடும் சூழல் உருவாகும். ஆளுமை, பெரிய கனவுகள், தெளிவான நோக்கம் எல்லாம் இருப்பவர்கள் புதியதை ஆரம்பிப்பார்கள். ஆனால் நடுவில் ஆர்வம் குறையலாம். ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அதை மாற்ற யாராலும் முடியாது. இது ஒரு வகையில் நல்ல குணம்தான். ஆனால் சில நேரங்களில் இந்த பிடிவாதத்தாலே வாழ்க்கையில் வரும் நல்ல வாய்ப்புகளை தவறவிடும் நிலையும் ஏற்படும். குறைகளை சரிசெய்தால் கும்ப ராசிக்காரர்கள் பிறந்ததே உயர்விற்காகத்தான் என்பதே உண்மை.